நான் ஃப்ரெண்டு ராஜா மேலே வந்து அதிகமான அன்பு வச்சு அவனோட ரொம்ப அவனோட பிரிவை தாங்க முடியாமல் நைட்லாம் புலம்புவோம் ஒரு சில நேரத்தில். அப்போயெல்லாம் கூட தட்டி எழுப்பி அவனுக்கு ஒன்றும் நடந்திருக்காதுப்பா, ஏன்னா முடி சீசில் இருக்கும்போது சுனாமி வந்துச்சு. அப்படி சுனாமி வரும்போது அவன் கஷ்டப்படுற மாதிரி நைட்டில் தோணுது எனக்கு. தோணுனா அது அதே மாதிரி வந்து அவன் கஷ்டப்பட்டுக்கிறாங்க, அது வந்து ஒன்றுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு தட்டி கொடுப்பாரு. அந்த மாதிரி விதத்தில் இருக்கும்போது அந்த டூருக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாரு. இப்படி திருப்பூர் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து சோர்ந்து போய் உட்காந்துருக்காரு. தங்கச்சி காலேஜ் கூட்டுறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது பயந்து போய் உட்காந்துருக்காரு. பயந்து போய் உட்காந்து பார்த்த உடனே வாங்க பாஞ்சு போட்டு சென்னைக்கு கூட்டு போயிட்டேன். சென்னைக்கு வேலைக்கு போன சமயம் சென்னைக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டேன். சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இங்கேருந்து எல்லாம் பண்ணுறாங்கன்னாரு. இல்லை சென்னைக்கு போய் போது சரி போய் ஓகே போயிட்டு வா அப்படின்னு வாழ்க்கை அனுப்பிச்சு விட்டாரு. அப்போ சென்னைக்கு போய் வேலை செய்கிறப்போ நான் 3 முறை சென்னைக்கு போயிட்டு போய் திரும்பி திரும்பி வந்துட்டேன். மூணாவது முறை போய் வேலை செய்யும்போது கஷ்டமாக இருக்குது. அப்போ ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், நீ கம்பெனியில் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்ததுக்கே சத்தம் போடுறாங்கப்பா, நான் என்ன பண்ணல, நான் இனிமேல் இங்கே இல்லை, நான் திரும்பி வந்துடுறேன் அப்படிங்கிறேன். அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை, தம்பி நீ வந்து 3 முறை வந்து சென்னைக்கு போய் திரும்பி வந்துட்டு இப்போ தான் போய் 4வது முறை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். நீ இப்போ திரும்பி வரதை பற்றி பிரச்சனை இல்லை. நீ திரும்பி வந்தீங்கன்னா ராமச்சந்திரன் பிள்ளை வந்து சென்னைக்கு போய் 3 முறை 4 முறை முயற்சி பண்ணி அவனால் எந்த சாதனையும் பண்ண முடியல. அதனால திரும்பி மறுபடியும் அவன் எங்கே இருந்தானோ அங்கேயே திரும்பி போயிட்டான்னு பேசுவாங்க. ராமச்சந்திரன் பிள்ளைனால ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பேர் வாங்கினா நீ திரும்பி வாப்பான்னு. நான் உடனே என்ன சொன்னேன்னா, அப்பா இது சொல்லிட்டீங்கல்ல, நான் இங்கேருந்து ஜெயிக்காமல் ஒரு சென்னையில் வாழ்ந்தேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணாமல் வாழ்ந்து காமிச்சேன்னு சொல்லாமல் ஊருக்கு வரமாட்டேன் அப்படின்னு வச்சேன். ஓகேப்பா நல்லது, நல்லா வாழ் அப்படின்னு வச்சுட்டேன். அப்படி அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை சொல்லணும், எதை சொன்னால் மகன் செய்வான் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட தந்தை. சரிங்களா? அப்போது அப்பாவுக்கும் மகனுக்கும் இப்படி ஒரு பாசம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி வார்த்தையை சொன்னால் அர்த்தம் வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்படி என்னை தேடி வந்து முத முத சென்னையில் வந்து நான் தங்கியிருக்கிற இடத்துக்கு தேடி வந்து பார்த்துட்டு நான் ஹவுசிங் போர்டு தங்கிட்டேன். அயனாவரத்தில் ஹவுசிங் போர்டு தங்கிட்டேன்னு நினச்சிட்டு ஹவுசிங் போர்டுக்குள்ளெலாம் போய் பார்த்துருக்காரு. பையன் பரவாயில்ல, ஹவுசிங் போர்டு தங்குறதுக்கு வந்து ஒரு நல்ல நிறைய கம்யூனிட்டி மக்கள் வாழக்கூடிய இடத்துல தங்கிக்கிறதுனால சரி நிறைய பேர்த்த பழகிக்கலாம் தேடிருக்காரு. அப்புறம் பார்த்தா நான் வந்து அதே ஹவுசிங் போர்டில் கொஞ்சம் தள்ளி ஒரு ரூமில் தங்கியிருந்தேன். அங்கே வந்து பார்த்துட்டு சரிப்பா நான் ஊருக்கு போய்ட்டு வந்துட்டு போனார். அவர் போகும்போது டிக்கெட் காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அப்படி போகிறப்போ போயிட்டு வரும்போது வந்தப்போ என்ன சொன்னார்னா, நீ சென்னையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, உனக்கு போக்குவரத்து தெரிஞ்சுக்கணும்னா நீ பஸ் ஸ்டாப்பில் போய் என்ன பண்ண உட்காந்துக்கோ, உனக்கு ரெஸ்ட் கிடைக்கும் போதெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு நேரத்துலையும் என்னென்ன பஸ்ஸெல்லாம் போகுதுன்னு நோட் பண்ணி வச்சுக்க, எந்த ஏரியாவுக்குன்னு சொல்லி அதுக்கு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீ போன அப்படின்னா உனக்கு ஈஸியாக இருக்கும்ப்பா, நேரத்தை வந்து மிச்சப்படுத்து, அதிகமாக ஊர் சுற்றி வீணாக்கிறாத அப்படிங்கிறார். எனக்கு ஏதாவது மன சோர்வு ஏற்பட்டாலோ ஏதாவது வந்து தப்பான எண்ணங்கள் வந்து தோன்றினாலோ எது தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கும்போது அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவோட உருவம் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக தெரியும். நான் சென்னை தனியாக வாழ்றேன் இல்லையா, அப்போ வரும்போது அவரோட முகம் வந்து அப்படியே டக்குன்னு முகத்தை முன்னாடி வந்து தெளிவாக தெரியும். அப்போ எனக்கு மனசோர்வு இருக்குது அப்படின்னா என் தந்தையோட முகம் தெரிஞ்சதுன்னா அவர் என்னை காப்பாற்ற வந்துட்டார்னு அர்த்தம்.
இப்படி தான் எங்கே இருந்தாலும் காப்பாற்றுவார். ஒரு நாள் திருப்பூரில் நான் என்ன பண்ணுறேன், நடந்து போயிட்டுருக்கிறேன். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது வேகமாக வீட்டுக்கு வந்தார். கருப்புசாமி காமெடியில் குடியிருக்கிறோம். அப்படி வந்து திரும்பி வராரு. வந்துட்டு, டேய் உன் பின்னாடி யாரும் வந்தால் தெரியுமாடா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. என்னங்கப்பா சொல்கிறீங்க அப்படின்னு. முதல் பின்னாடி வந்து யாரும் தெரியுமாடா உனக்கு அப்படின்னு. தெரியாதுங்கப்பா. ஆம்பளையாக பிறந்தா பின்னாடி கன்று கண்டா அப்படின்னு. என்னங்க பார்க்கணும், பின்னாடி எப்படிப்பா கண்ணு இருக்கும்? கண்ணு இருக்கண்டா. அது எப்படிப்பா முடியும்? இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான். நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், என்னால் எப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். பின்னாடி கண்டு கண்டா பின்னாடி கண்டு கண்டு வைக்க முடியாது. அது உணர்வுக்காக சொல்லியிருக்காரு. அந்த உணர்வு சன்மையில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய விஷயத்தை வந்து உணர முடியுது. இப்படி உணர்வுக்கான கலையை கற்றுக் கொடுக்கறதுல உதவியாக இருக்குது. எப்பயுமே அப்சர்வேஷன் கற்றுக் கொடுக்கணும். ஒரு நாள் கூப்பிட்டு என்கிட்ட கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறேன். தம்பி இங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்கிற, வேலை செஞ்சுருக்கிற, சரி உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். உட்கார சொல்லிட்டு திண்ணையில் அதே கருப்பு கொடுக்கும்போது ஆஃபீஸ் வந்து திண்ணை இருக்குது, திண்ணையில் உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு, பா எனக்கு ஒரு டிவிஎஸ் 50 ஒரு செல்ஃபோன் இருக்கணுங்கப்பா, அது மூலமாக ஆர்டர் எடுக்கணும். ஆர்டர் எடுத்துகிட்டு காலையில் ஒரு பிஸ்னஸ்ஸு, மதியம் ஒரு பிஸ்னஸ்ஸு, சாயங்காலம் கொஞ்சம் நேரம் மட்டும்தான், அதிக நேரத்தில் வேலை செய்யக்கூடாது. ஸோ ஒரு நாளைக்கு 3 பிஸ்னஸாக போய் செஞ்சுட்டு சாயங்காலத்துக்கு மேலே ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே என்ன பண்ணிடணும், ஃப்ரீயாக இருந்துப்பா. இப்போ நைட்டு 10 மணி வேலை செய்யலாம் அப்படிலாம் வேலை செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு. ஏன்னா ஒரே வேலை செய்யக்கூடாதாடா அப்படின்னு. ஒரே வேலையை செய்யலாம்ப்பா, ஆனால் அது இதை சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். சிக்கிற மாதிரி இல்லாமல் சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திரமாக இருந்துட்டு ஜாலியாக இருக்கணும். ஜாலியாகவே வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி வேலையை செய்யணும் அப்படின்னு. சிரிச்சிட்டு, அப்படியா போ, உனக்கு அதே மாதிரி கிடச்சிடும் போ, நல்லா இருப்பேன் அப்படிம்பாரு. வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா திடீர்னு வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பேன். ஏன்டா சோகமாக உட்காந்துருப்பேன் கேட்பார். 3 நாள் தான் வேலை இருந்துச்சு, அதுக்கப்புறம் 4 நாள் வேலையில் கட்டிலன்னு சொல்லிட்டாங்க, அடுத்த வாரம் தான் வேலை எடுப்போம் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இந்த 3 நாள் வேலைக்கு போய் எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படின்னு. கொஞ்சம் வேலை அதிகமானா 450 ரூபா சம்பாதிச்சிட்டேன்ப்பா அப்படின்னா. என்ன சம்பாதிச்சேன்? ஒரு வாரம் வேலைக்கு வந்து டெய்லி வந்து கரெக்டாக 6 மணி வரைக்கும் போகிறேன் அப்படின்னா எவ்வளோ சம்பாதிப்பேன்? இதே அளவுக்கு தான் சம்பாதிப்பேன். அப்போ ஒரு வாரம் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியதை நைட்டு முதல் வேலை செஞ்சு 3 நாளாக சம்பாதிச்சிட்டே இல்லை, மீதி 4 நாள் ஜாலியாக இருக்கா அப்படிம்பாரு. என்ன அப்படியே சொல்கிறீங்க அப்படிம்பேன். ஆமாண்டா, ரிலாக்ஸாக ஜாலியாக இரு, உடம்பு ரெஸ்ட்டு கொடு, அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிம்பாரு. ஒன்றாடா இப்படி சொல்லிட்டாங்க போட்டு, சரிங்கப்பா அப்படின்னா சரிங்கப்பா, நான் போய் பசங்களை பார்க்க போகிறப்பா, போய் பாட்டு வா போ அப்படின்றாரு. எவ்வளோ பாக்கெட் போகிறாங்க? 5 ரூபா இருக்குதுப்பா. 5 ரூபா போதுமாடா, ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணுமா? இல்லைங்கப்பா போதும்ப்பா, 5 ரூபா இருக்குது. சைக்கிளுக்கு காற்றடிக்கணும்னா காசு தேவைப்படும். சப்போஸ் பசங்க கூட படத்துக்கு ஏதாவது போகிற மாதிரி இருந்தால் 1 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து போவேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மீதி 1 ரூபா எப்படி பாக்கெட் இருப்பாங்க, போதுமாடான்னு சிரிப்பார். சரி ஓகே போதும் அவன் போகலாம் அப்படின்றவார். அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது, தம்பி நீ போகிற கோர்ஸை பற்றி எனக்கு தெரியாது, நீ படிக்கிற படிப்பை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் படிக்கிறதுக்கு மட்டும் உனக்கு தோணுச்சுன்னா என்ன பண்ணிடாத, நிறுத்திடாத, எப்போ படிக்கணும்னு தோணினாலும் தாராளம் படி.
அது தப்பே கிடையாது. எதெல்லாம் படிக்க தோணுதோ அத்தனையுமே படி, அதுதான் வந்து உன்னை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்தி, இப்போ அந்த கோர்ஸுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, என்னால் அப்பாவால் பெருசாக தர முடியாதுப்பா, ஒரு 3000 சேர்த்து வச்சுருக்கேன் இப்படி போட்டு வேகமாக 3000 ரூபா. அப்புறம் ஒரு பீரோ வாங்கி தராரு, அவர் தான் வாங்கினார் பீரோ. அந்த பீரோ வந்து 3000 எடுத்து கொடுத்து போய் கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டார். அப்படி வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி அவர் ஃப்ரெண்டு மூலமாக சபரிமலைக்கெல்லாம் போனது மூலமாக பழக்கமாகி அது மூலமாக எனக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸில் ஒரு இடத்துல சேர்த்து விட்டார். அப்புறம் டைப்ரைட்டிங் போனது மூலமாக டைப்ரைட்டிங் போய் படிப்பா, நல்ல விஷயம்ப்பா அப்படின்பாரு. அப்புறம் +2 படிக்கணும்னு சொன்னேன். 10th முடிச்சுட்டு வேலைக்கு போட்டு +2 படிக்கிறேன். படிக்க முடிஞ்சால் படிடா அப்படின்னாரு. படிச்சு வந்தேன், டிகிரி படிக்கிறேன்ப்பா, நான் படிக்கிறேன் தான் படிப்பா அப்படின்னா. படிக்கிறதுக்கு எது போய் கேட்டாலும் சரி, படிக்க முடிஞ்சால் படிப்பா சொல்லுவார். நீயே சம்பாதிச்சு நீயே படிக்கிற, அது ஏன்னா என்கிட்ட கேட்குறேன்? இல்லைங்கப்பா உங்கள்கிட்ட கேட்டது ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கணும் ரொம்ப எதாக இருந்தாலும் படி. அப்படி அவர் கொடுத்த உற்சாகம் தான் இந்த அளவுக்கு வந்து மாற்றி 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 இவ்வளோ விஷயங்களை படிக்கிறதுக்கு காரணம். எங்கேயுமே படிக்கிறதுன்னு வரும்போது தடையே பண்ண மாட்டார். தங்கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா படிப்புக்காக தேவைன்னா இருக்கிறத கொடுத்து பிள்ளைங்களை படிக்கணும்னு தான் பார்ப்பார். அப்படி படிக்க வச்சு வீட்டில் டியூஷன் எடுத்தார். நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். என் கூட சேர்ந்து அவரும் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சார். அவர் ஹிந்தி பிரிண்ட் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தங்கச்சி எல்லாம் சேர்ந்து டியூஷன், மேக்ஸ் டியூஷன் எடுப்போம். அப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்ச உடனேவும் தம்பி சப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து வீட்டை பார்த்துக்க ஆரம்பிச்சாங்க. நான் வேலைக்கு போகிறது மட்டும் பார்த்துக்க ஆரம்பித்தேன். இப்படி ஸ்கூலுக்கு நிற்கிறதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் அப்புறம் ஒரு தடவை வந்து தங்கச்சியை வந்து காலேஜில் சேர்த்த வேண்டிய சூழ்நிலை. இவங்க வீட்டில் நிறுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நான் போய் அப்பாட்ட போய் கேட்குறேன், அப்பா காலேஜ் பிள்ளையை சேர்த்தணும்ப்பா, நீங்கள் நிறுத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்களாம்மா? வேண்டாம் வாங்க, அம்மா அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க போய் சேர்த்தணும். அதெல்லாம் சேர்த்த முடியாதுடா, கையில் காசு இல்லடா அப்படிங்கிறது. சீட்டு பணம் போட்டு வச்சுருந்தேன் என் பேரில், அதை கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் எப்போயும் செலவு வச்சுட்டாங்க. அது என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நாளைக்கு காலை தங்கச்சி காலையில் சேர்த்தி ஆகணும், நீங்கள் வரீங்க அப்படின்ட்டு போகிறேன். காலைல கண்டிப்பாக போகலாம் வாடான்னு கூப்பிட்டு போயிட்டாரு. வேறு ஆளாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும், அப்படிலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, அப்படிலாம் பண்ணல. கேட்டதுனால வா போகலாம் கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் காலேஜ் சேர்த்தி விட்டு வந்தோம். சரிங்க. ஸோ நான் எதை வந்து நம்ம கேட்டாலுமே அந்த தந்தை, என் தந்தை என்ன பண்ணுவார்னா, அந்த விஷயத்தை வந்து செய்யறதுக்கு அவன் ஃபோர்ஸாக இருந்தாங்கன்னா இறங்கி செய்வாப்புல, இறங்கி நிற்பார், போல்டாக நிற்பார், எதுவுக்கும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லுவார். படத்துக்கு போக ஆரம்பித்தேன். ரொம்ப நாளாக வந்து சின்ன வயசுலேருந்து படத்துக்கு போகிறதே கிடையாது. வைராக்கியமாக வந்து வாழ்க்கையை ஜெயிக்கிற வரைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு உறுதியாக இருந்தேன் நான். ஒரு காலகட்டத்தில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஸ்பைடர் மேனு, அதுக்கப்புறம் வந்து பேட்மேன், இந்த மாதிரி படம்லாம் வந்துச்சுன்னா போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு போய் பார்ப்பேன். அப்போது ஒரு நாள் பேட்மேன் படம் போட்டிருக்கேன், அப்போ போய் பார்க்குறேன். அப்போ கூப்பிட்டு சொல்கிறாரு, வேண்டாம் தம்பி, இன்னும் நீ வந்து உயர வேண்டியிருக்குது. இப்போ எப்படி ஒரு வைராக்கியமாக எந்த படத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நீ வந்து போகாமல் இருக்கிறியோ அதே மாதிரி இருக்கிறதுல உனக்கு உயர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்க போகுது. டிவி கூட போய் பார்க்காம இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். அப்போ +2 வந்து வீட்டில் படித்து முடிச்சிட்டேன். நானே வீட்டில் புக்கு வாங்கி படித்து படித்து முடித்தேன். அது ஒரு கதை, அது நம்மளை பற்றி பேசணும், போய் பேசிக்கலாம்.
அப்போது இந்தளவுக்கு உயர்ந்திருக்க, இன்னும் உயரக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் என்ன பண்ணாத, இந்த படத்துக்கு போடுறது இந்த மாதிரிலாம் விஷயத்தெல்லாம் நீ வந்து செய்து வேணாம்ப்பாங்கிறாரு. இல்லைங்கப்பா பேட்மேன் பேட்மேன் போகிறப்ப திரும்ப திரும்ப கேட்டே இருக்கிறேன். இன்றைக்கி பேட்மேன் ஆரம்பிக்கும், நாளைக்கு ஹீமேன் ஆரம்பிக்கும், சூப்பர்மேன் ஆரம்பிக்கும், அப்படியே நீ அடுத்தடுத்து போக தான் போகிற, அதனால் நிற்காதுப்பா இது அப்படிங்கிறது. நான் கேட்கவே இல்லை, போயிட்டேன். வேறு வழி, இன்ன வரைக்கும் படத்துக்கு போகிறது நிற்காம தான் போயிட்டுருக்குது. அன்றைக்கி அதை கேட்டுருந்துருக்கலாம். இப்படி என் தந்தை கிட்ட வந்து எதை நான் கேட்காமல் இருந்தேனோ அது இன்னும் தொடர்ந்து தான் இருக்குது. எதை கேட்டனோ அதுவும் தொடர்ந்து தான் இருக்குது. அப்போது படத்துக்கு போகும்போது கூட அந்த படத்துக்கு போகிறதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாடம் மாதிரி படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது நண்பன் சதீஷும் ஒரு தடவை சொல்லிடலாம். சரி, நெட்டு வருவோம். இப்போது படத்துக்கு போகிற கதை முடிஞ்சிச்சு, ஸ்கூலில் சேர்த்து விடுறது, கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்து விடுறது, இதெல்லாம் தாண்டி சென்னைக்கு வந்துடுறோம். சென்னைக்கு வரும்போது வாழ்ந்துக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிருக்கிற சமயத்தில் வேலையும் போயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு, வேலையும் போயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வயிற்றுல ஒரு வலி, ரொம்ப வருஷமாக அந்த வயிற்றுல வலி இருந்துருக்குது. அந்த மனுஷன் சொல்லவே இல்லை. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறா, சரி வாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தோம்னா அவருக்கு காஸ்ட்னா டியூமர் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. குடலில் கேன்சர் கட்டி வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாம் வந்து போச்சு, எனக்கு வேலை இல்லை, அது இதுன்னு சோகங்க எல்லாம் வந்து போச்சு. அப்பா கூட சேர்ந்து அவரை வந்து காப்பாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறது. இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு எப்போ ஒரு பெரிய சோகம் வருதோ அதை மறக்கிற அளவுக்கு அவருடைய ஒரு விஷயத்தை செய்வார், உதவி செய்வார். அந்த மாதிரி வரும்போது இதுவும் எப்படா உதவியான்னு கேட்டால், ஆமாம், இங்கேருந்து தான் என்னுடைய மருத்துவத்துடைய பணி ஆரம்பிக்குது. மருத்துவத்துக்கு நான் படிக்கிறதுக்கான வேலையை இங்கே தான் ஆரம்பிக்க சொன்னது. அதுக்கு ஊன்றுகோலாகவும் உதவியாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த சூழ்நிலை தான். அதை தான் சொல்ல வரீங்க. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக கூப்பிட்டு போய் செக் பண்ணுறேன், அப்பா கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். காமிச்ச ஒரு காலகட்டத்தில் சோர்ந்து போய் அவர் நண்பர் ஆவடியில் சம்மன் வச்சுருக்காரு, அவரையும் பார்த்துட்டு வரும்போது அப்படியே பேரூர் பக்கமாக வந்துட்டுக்கிறோம். வந்துக்கிறப்போ சோர்ந்து போய் வந்துட்டு, சரிங்கப்பா இதுக்குமே என்ன பண்ணுனே தெரியல, எங்கே போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க, அது சாத்தியமாக இருக்க மாதிரியே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா என் மனைவி ஹோமியோபதி டாக்டர், யாராவது சொன்னாங்கன்னா டாக்டர் அம்மாட்ட வந்து கேட்பேன். கேட்கும்போது இது சரியில்லைங்க, இதை விட சிறப்பான வைத்தியத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படியே வரும்போது ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்கிட்ட வர்றப்போ இங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, நான் தெரிஞ்ச அக்கா ஒருத்தர் இருக்கிறாங்கடா பாட்டு போயிடலாம்ப்பா, நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அப்படின்னு. உள்ளே போயினா அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. ஏங்கப்பா யாருமே இது பண்ணல, வேணாங்கப்பா போகலாம் அப்படிங்கிறியா, சரி போகலாம் அப்படின்னு ஒரே என்ன பண்ண தோள் தட்டி இந்த பாலத்துக்கிட்ட போயிட்டோம், பேரூர் பாலத்துக்கிட்ட போயிட்டோம். திரும்ப தோள் தட்டி சும்மா போய் பாட்டு போகலாம்டா, பிள்ளைங்க சும்மாவது பாட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி போய் திருப்பி வண்டி திருப்பிட்டு போய் நேராக போய் அந்த அக்காவை போய் பார்த்தோம். அந்த அக்காவை பார்த்தோன்னே, கணேசா எதுக்கும் நாம் என்ன பண்ணுவோம், நம்ம டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்ப்பா அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் இருக்க ஒரு விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.